சார் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மஞ்சள் அறுவடை தான். இதை நான் ரொம்ப பெரிய லெவலில் பண்ணல, நம்மளுடைய வீட்டு தேவைக்காக சின்னதாக பண்ணேன். சரி பண்ணி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம், வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நம்ம எதிர்பார்த்ததை விட சூப்பராகவே வந்தது, நல்ல அறுவடை. இது நட்டதுலேருந்து எந்த மாதிரியான இடுபொருட்கள்லாம் கொடுத்து வளர்த்தேன் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம்.
நவீனத்துடன் கூடிய இயற்கை வழி விவசாயம் செய்து தமக்கான உணவையும் உணவுப் பொருட்களையும் தாமே தயாரித்து தற்சார்புடன் வாழ முயற்சி செய்வோம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி நாலு. மஞ்சள் நடுறதுக்காக சின்னதாக வந்து நிலத்தெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நான் ஒரு கிலோ மஞ்சள் விதையும் ஒரு கிலோ மா இஞ்சி விதையும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த மா இஞ்சி குழம்புலாம் போட்டால் ஊறுகாலாம் செஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. சரி அதை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த மா இஞ்சி விதையை வாங்கிட்டு வந்தேன். அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து விதை நேர்த்தி செய்யணும். அதாவது நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லிட்ரு பக்கெட்டில் ஐம்பது மில்லி சூடோமோனஸு, ஐம்பது மில்லி பேசிலோமைசஸு, நூறு மில்லி பஞ்சகாவியா, இது மூணுத்தையும் கலந்துட்டு அந்த தண்ணியில் வந்து இந்த விதையெல்லாம் ஊற வச்சுட்டேன். விதை வாங்கிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா முளைப்போடு தான் இருந்தது. இதுக்கு பேர் தான் விதை நேர்த்தி பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியா, பூஞ்சை தொற்று இதெல்லாம் இருந்துச்சுன்னா இங்கேயே வந்து விதையிலேயே நம்ம வந்து அழிச்சிருவோம். அதுக்கப்புறமேட்டுக்கு விதைக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. அதனால தான் இதை பண்ணுறோம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதுமானது. அதுக்கப்புறம் எடுத்து நட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா நிலத்தை நட போகிற நிலத்தை கொத்தி கித்தி சமன்படுத்தியாச்சு. அப்படியே பார் பிடிச்சிட்டு நட வேண்டியது தான், தண்ணி பாய விட்டு நட வேண்டியது தான். இது பார்த்திங்கன்னா மா இஞ்சி விதை நேர்த்தி பண்ணுறதுக்காக அது ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். இது ஏன் மா இஞ்சி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி மாரி காரமாக இல்லாமல் கொஞ்சம் மாங்காய் கடித்தா எப்படி இருக்கும் அது போல் வாசனையாக இருக்கும். ஊறுகாய் செஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. அதனால தான் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். முதல்ல நடுற விதை எப்போயுமே பார்த்திங்கன்னா சனி மூலையில் தான் ஆரம்பிப்பாங்க. நடுற விதை பார்த்திங்கன்னா மா இஞ்சி விதை. நம்ம முதல்ல முதல்ல நடுறதுனால பார்த்திங்கன்னா எவ்வளோ இடைவெளின்னு தெரியல. அதனால் கிட்ட கிட்ட பிடிச்சி நட்டுட்டோம். அந்த பாத்தியை ரெண்டாக பிரிச்சுட்டோம். முதல் பாத்தியில் பார்த்திங்கன்னா அம்மா மா இஞ்சி நடுறாங்க. பின்னாடி பாத்தியில் பார்த்திங்கன்னா அப்பா மஞ்சள் கிழங்கு நடுறாரு. ஒரு வழியாக பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நட்டு முடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்த போல் தண்ணி பாய விடணும். அதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது லிட்ரு ட்ரம்மில் ஒரு கால் லிட்ரு பேசிலோமைசிஸும் கால் லிட்ரு சூடோமோனஸும் அப்புறம் மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல் ஒரு மூணு லிட்டரும் கலந்து நீர் பாசனம் விடும்போது காவாயில் விட்டுறோம். அது ஏன்னு பார்த்திங்கன்னா இந்த வேரழுகல், வேர் வாடல் இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணும். நம்ம விதை மஞ்சள் வச்சுக்கிறதுனால அது முளைச்சி வரும்போது இந்த மாதிரி எந்த பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக இதை செய்கிறோம். தண்ணி போகிற காவாயில் இது போல் ட்ரம்மில் ஒரு வால்வை போட்டு சிறுவை திறந்து விட்ருங்க. அது பாயிற வரைக்கும் பொறுமையாக இது பாஞ்சிக்கும்.
இஞ்சி மஞ்சள் நட்ட பிறகு மீதி ஓரம் இருக்கிற கரையில் வெங்காய விதையும் தக்காளி விதையும் நட்டு விட்றேன். நட்ட பிறகு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் தண்ணி பாய விட்டுறணும். இது பார்த்திங்கன்னா ஜூலை இருபத்தி ஒம்பது நம்ம நடவு போட்டு அஞ்சாவது நாள். நல்லா பார்த்திங்கன்னா கிழங்குலாம் முளைச்சி முளைப்பு நல்லா வந்துருச்சு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதி நம்ம நடவு போட்டு பதினஞ்சாவது நாள். பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு இலை விட்டுடுச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம நடவு போட்டு முப்பது நாள் ஆயிடுச்சு. செடி வளர்ந்தா போலேயே பார்த்திங்கன்னா களையும் கூடயே சேர்ந்து வளர்ந்துருச்சு. இந்த களையெல்லாம் எடுத்துடணும். இந்த களையெல்லாம் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா பத்து கிலோ மண்புழு உரம் எல்லாத்துக்கும் செடிக்கும் குத்து குத்தாக குத்து குத்தாக போட்டுட்டு போகிறேன். எரு போட்ட பிறகு பார்த்திங்கன்னா செடிக்கு செடிக்கு அப்படியே நீட்டாக பார் பிடிச்சி விட்டிங்கன்னா செடி இன்னும் நல்லா வளரும். நடவு போட்டு நாற்பத்தி மூணாவது நாள் பார்த்திங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு எம்எல் மீனமிலம் கலந்து ஸ்ப்ரே பண்ணுறேன். நம்ம போட்ட தக்காளி வெண்டைக்காலாம் முளைச்சிட்டு வந்துருச்சு. ஆனால் வெங்காயம் முளைக்கவே இல்லை. இந்த களைக்கட்டு பார்த்திங்கன்னா அமேசானில் வாங்கினேன். மற்ற க நம்ம நம்ம சாதாரண களைக்கட்டில் கொத்தத்தை விட இதில் கொத்தும் போது பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. நம்மளுக்கு வேலையும் ஈஸியாக இருக்குது. நீங்கள் வேணால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம நட்டு நாற்பத்தி எட்டாவது நாள் பத்து லிட்டர் தண்ணிக்கு முந்நூறு எம்எல் பஞ்சகாவியா கலந்து ஸ்ப்ரே பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம நடவு போட்டு ஐம்பத்தி மூணாவது நாள் பதினஞ்சு கிலோ மண்புழு உரம் கலந்து எல்லாத்துக்கும் வைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம நடவு போட்டு அறுபதாவது நாள் பத்து லிட்ரு டேங்க்குக்கு இரநூறு எம்எல் மீன் அமிலம் கலந்து எல்லாத்துக்கும் ஸ்ப்ரே பண்ணுறேன். இதோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா நடவு போட்டு தொண்ணூறாவது நாள் தொண்ணூறு நாள் கழித்து பார்த்திங்கன்னா எல்லா செடியும் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருந்தது, பச்சை கட்டி இருந்தது. இது பார்த்திங்கன்னா நூறாவது நாளோட வளர்ச்சி. இது பார்த்திங்கன்னா நூற்றி இருபதாவது நாளோட வளர்ச்சி. நம்மளுக்கு முத்திருச்சு எப்படின்னு தெரியுது பார்த்திங்கன்னா இலைலாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் மாறும். இதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம அறுவடை பண்ணிடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஒம்பது, மார்கழி மாதம் பதினஞ்சு தேதி ஆகிப்போச்சு. நம்ம கலக்கா போடுறதுக்காக இதை அப்படியே விட முடியாது, நல்லா முத்திருச்சு. சரி, அதனால் கலக்கா போடணும் அப்படின்றதுனால எல்லாத்தையும் பிடுங்குறோம். இது விட்டுருந்தா நம்ம ஜனவரி தை மாதம் தை மாதம் ஒன்றாந்தேதி பொங்கலுக்கு பிடுங்கி இருக்கலாம். மார்கழி மாதம் போகிறதுக்கு முன்னாடியே கலக்கா போட்டுடணும். அதுக்காக நாங்கள் முன்னாடியே பிடுங்கிடுறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு கிலோ விதை வாங்கி விட்டேன். பார்த்திங்கன்னா ஒரு அண்ணன் கூட கழுங்கு நம்மளுக்கு கிடச்சிது. நல்லா தான் இருந்தது. நம்மளுக்கு இதுலேருந்து கொஞ்சம் அனுபவம் கிடச்சிச்சு. நான் இதுக்கு பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு நாலு தடவை ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். ரெண்டு தடவை மண்புழு உரம் போட்டுக்கிறேன். நீங்களும் இது போல் நட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வீட்டு தேவைக்காகவும் மன நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். உங்களுக்கு விவசாயத்தை பற்றி நிறைய அனுபவம் கற்றுக்கும் போது தான், யார் சொன்னாலும் தெரியாது. நீங்கள் அது உள்ளே இறங்கி கற்றுக்கும் போது தான் எல்லாத்தையும் கற்றுப்பீங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது சரியாக வரலனாலும் பரவாயில்ல, ஒரு அனுபவத்தை கிடச்சதா நினச்சிக்கோங்க.
ஆக்சுவலாக அந்த கிழங்கை எப்போ தான் பிடுங்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையெல்லாம் காஞ்சி சருகாகிடும். அதுக்கப்புறமேட்டுக்கு பிடுங்குனா நல்லது. நமக்கு டைம் இல்லாததுனால நம்ம சீக்கிரமாக பிடுங்கிடுறோம். நம்ம இது கூடயே பார்த்திங்கன்னா மா இஞ்சும் நட்டிருந்தோம். ரெண்டும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அண்ணன் கூட வந்துச்சு. ஒரு கிலோ நட்டது நம்மளுக்கு எப்படியும் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு எட்டு கிலோ கிட்டத்தட்ட வந்துச்சு. நான் எடை போடலை, இருந்தாலும் நம்மளுக்கு இது போதுமான ஈல்டானான்னு தெரியல. ஆனால் ஒரு கிலோவுக்கு இவ்வளோ துண்டு வந்தது எனக்கு அதுவே பெரிய சந்தோஷமாக இருந்தது. நம்ம தொடர்ந்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.